அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது தமிழ் அங்காடி சமையல். இன்னைக்கு நாம் மருத்துவ குணம் நிறைந்த பிரண்டை சட்னி எப்படி செய்கிறது, பிரண்டை புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சட்னிக்கு தேவையான பிரண்டை இதை வந்து இது அரிப்புத்தன்மை இருக்கிறதுனால சின்ன கொஞ்சமாக எண்ணெயை கையில் தடவிட்டு இதை சின்னதாக நறுக்கி வைக்கணும். தோல் சீவிட்டு பொடியாக நறுக்கி வைக்கணும். அடுத்தது உளுந்து ஒரு ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, புளி ஒரு ஸ்பூன் கொஞ்சம். அடுத்தது ஒரு துண்டு தேங்காவோட க தேங்காவை வந்து நம்ம கீறி கட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஒரு எலுமிச்சை மிளம்பு எடுத்து அதில் அரை துண்டு எடுத்து வச்சுருக்கோம். எட்டு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு வெங்காயம் பொடியை நம்ம நறுக்கி வச்சுருக்கிறோம். தேவையான அளவு உப்பு,
நல்லெண்ணெயில்
தேவையான அளவு எண்ணெய். இது நல்லெண்ணெயில் செஞ்சால், இது நல்லெண்ணெய் நான் எடுத்துருக்கிறது நல்லெண்ணெய், நல்லெண்ணெயில் செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும். கடைசியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இது நம்ம சட்னிக்கு வாசத்துக்காக நம்ம சேர்த்துக்கிறோம். அடுப்பு பற்ற வச்சு இப்போ நம்ம கடாயை ஒன்று வைக்கிறோம்.
தனித்தனியாக வறுத்துக்குவோம்.
கடாய் நல்லா சூடானதும் ஒரு ரெண்டு ஸ்பூனு நல்லெண்ணெய் ஊற்றுக்கிறோம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பும் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்தெடுத்துக்கணும். நல்லா எண்ணெயில் நல்லா பொன்னிறமாக இது ரெண்டுமே வறுபடணும். அப்போ தான் அந்த பச்சை வாசனை போகும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கடலைப்பருப்பும் உளுந்து பருப்போட வாசனை வந்து நல்லா வந்துட்டுருக்கு. நல்லா பொன்னிறமாக வறுத்துட்ருக்கு. பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வறுத்துருச்சு. இதை நம்ம எடுத்துருவோம். அதே எண்ணெயில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் துண்டுகளை அதில் போடுறோம். அது கொஞ்சம் சிகப்பாக வறுத்ததுக்கு அப்புறம் சிகப்பாயிடுச்சு. அதில் நம்ம பூண்டு பல் போடுறோம். இதுலேயே நம்ம இஞ்சி துண்டு ரெண்டையும் போடுறோம். இதில் அந்த பச்சை மிளகாய் ரெண்டு துண்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் அதில் போடுறோம். நம்ம எண்ணெயில் வணங்குறதுனால இதோட பச்சைத்தன்மையான வாசமெல்லாம் போயிடும், நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். நேரமாக வறுத்ததுக்கப்புறம் இதை என்ன பண்ணும், நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம்.
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் நல்லெண்ணெய் கொஞ்சம் விடுறோம். ஏன்னா அதுதான் பிரண்டையை வந்து நல்லா வறுக்க முடியும், நல்லா வணங்கணும் பிரண்டை. இப்போ அதில் நம்ம போட்டுட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணுவோம். ஏன்னா இதோட பச்சைத்தன்மை போகணும், நல்லா வேகணும். இது ஃபஸ்ட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா பிரண்டை வந்து நம்ம நல்லா சிகப்பு நிறமாக மாறிக்கிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு நம்ம அதை ஃப்ரை பண்ணால் மட்டும்தான் அதோட டேஸ்ட்டு, அதோட அந்த சின்னதாக ஒரு இச்சிங் இருக்கும், அதெல்லாம் போய் நம்மளுக்கு அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். பாருங்கள், இதை நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதுலேயே நம்ம வந்து கருவேப்பிலையும் அதில் ஒன்று ரெண்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் நல்லா வறுத்துட்டோம்னா அதோட வாசம் நல்லா இருக்கும். அதுக்காக தான் ஒரு சில பேருக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னா பிரண்டையோட வாசம் பிடிக்கல, அப்போ கருவேப்பிலையோட வாசம் இருக்கும்போது அதுவும் இரும்பு சத்து ஆனால் ஒரு சத்தான உணவு தான். பிரண்டை வந்து கை கால் வலி, கால்சியம் நல்லா நிறையா இருக்குது இதில். உடம்பு சம்பந்தமான நிறைய பிரச்சனைகளுக்கு பிரண்டை வந்து நல்லா உபயோகமாக இருக்குது. கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த புளி நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, அது கொஞ்சம் அதில் போட்டுட்டு ஒரு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓகே, இவ்வளோதான். இதை எடுத்து நம்ம மிக்சியில் போட்டு தண்ணி இல்லாமல் நம்ம துவையில அரைக்கிற மாதிரி நம்ம சட்னி அரைச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கிடலாம் வெண்ணெய் வெங்காயத்தை. அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை நல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்குவோம். இதில் அரை துண்டு எலும்பிச்சம்பழ சாறு இதில் ரெண்டு ட்ராப் எடுத்து புழிஞ்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கிளறி விட்டுட்டு அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம அரைக்கலாம் நல்ல சட்னியாக. இப்போ சின்ன ஜாரில் எடுத்து நம்ம சட்னியை போட்டுக்கலாம். சட்னி அரைக்கிறதுக்கு போட்டுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவை இருந்தால் மட்டும் அரைக்கும் போது மட்டும் கொஞ்சோண்டு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம அரைப்போம் அரைப்போம் அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி நம்ம சேர்த்துக்கிட்டா தான் சட்னி கொஞ்சம் திக்னஸாக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சாச்சு நல்லா. இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு தாளிப்பு போட்டுடலாம். அதுக்கு தாளிப்பு நல்லா சூடாயிடுச்சு. அதுக்கு தேவையானது ஒரு கடாயை வச்சாச்சு. அதில் ரெண்டு சின்ன ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விடுறோம்.
ஒரு அரை அரை ஸ்பூனு உளுந்தம்பருப்பும் கரு கடுகும் போட்டு தாளிப்புக்கு போட்டிருக்கோம். ஒரு காஞ்ச மிளகாவை வந்து ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அது வந்து நல்லா பொரியட்டும். இதில் ரெண்டு கருவேப்பிலையை நம்ம போட்டுட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான். எடுத்துட்டு இதை அப்படியே நம்ம இதில் கொட்டிடுறோம். இதை லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, இன்றைக்கி நம்ம பிரண்டை சட்னி ரெடி. அடுத்தது வந்து நம்ம பிரண்டை புளிக்குழம்பு எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடாய் வைக்கிறோம். கடாய் நல்லா சூடானதும் ஐம்பது ஐம்பது கிராம் வந்து நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் தான் இந்த பிரண்டைக்கு நல்ல ஏற்றதாகவும் இருக்கும். இதுவும் மருத்துவ குணம் படைத்தது. நல்ல எண்ணெய் சூடாகணும். நல்ல எண்ணெய் சூடாக இருக்குது. இந்த அளவுக்கு சூடாக இருக்கணும். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம காஞ்ச மிளகாவை மூணு எடுத்து போடுறோம். அது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் கடுகு ஒரு ஸ்பூனு, வெந்தயம் ஒரு ஸ்பூனு, ஜீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூனு. இது நல்லா ஃப்ரை பண்ணுறோம். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டை இருக்குல்ல, இதை வந்து நம்ம பொடியை நறுக்கி வச்சுருக்கோம். அந்த பிரண்டையை வந்து அதில் போடுறோம். ஏன்னா பிரண்டை வந்து வேகிறதுக்கு லேட் ஆகும். ஸோ இதை வந்து நல்லா பொன்னிறமாக நம்ம வேக வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. ஓகே, இங்கே பாருங்கள் எப்படி பிரண்டை வந்து நல்லா சிகப்பு கலராக மாறிட்டு வருது. இந்த அளவுக்கு நீங்கள் வந்து பிரண்டையை வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும். ஏன்னா எண்ணெயில் நல்லா வணங்கணும் அது, அப்போ தான் அதோட டேஸ்ட்டு. பிரண்டை பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லைன்னா மூணு நிமிஷம்னாவது உங்களுக்கு நல்ல எண்ணெயில் வந்து நல்லா வணங்கி நல்லா ஃப்ரை ஆகணும். அது நல்லா ப்ரௌன் ஷேப்பில் வந்துருச்சு பாருங்கள்.
ஓகே, பார்த்திங்கன்னா நல்லா பிரண்டை வந்து நல்லா ப்ரௌன் ஷேப்பில் வந்துருச்சு. இப்போ அடுத்தது வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம் ஒரு செ பெரிய வெங்காயம் சின்னதாக பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். அதை அதில் போட்டுட்டு இந்த பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் அதில் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணுவோம். இதையும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வணக்கி விடுறோம். அதை விட இந்த கருவேப்பிலை ரெண்டு இருக்குது, வாசத்துக்காக அந்த கருவேப்பிலையை கொஞ்சம் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நல்ல ப்ரௌன் ஷேப்பில் வந்துருச்சு வெங்காயம். அதோடு சேர்ந்து நம்மளோட பிரண்டையும் நல்ல பொன்னிறமாக வந்துருச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு விழுது சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. நல்லா ஃப்ரை பண்ணி வரும்போது தான் அந்த பச்சை வாசனை போகும். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். அந்த தக்காளி பழத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பழம் இது எல்லாமே வணங்குறதுக்கு நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு நம்மளுக்கு மசாலா வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம டேஸ்ட்டுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு சில பேர் உப்பு ஒரு சில பேர் உப்பு அதிகமாக சாப்பிடுவாங்க, ஒரு சில பேர் கம்மியாக சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ நான் இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். தக்காளி பழம் நல்லா வணங்கணும். தக்காளி பழம் நல்லா வணங்கணும், அதுதான் அதோட டேஸ்ட் அதுக்குள்ளே இறங்கணும். பார்த்திங்கன்னா நல்லா தக்காளி பழம் நல்லா வணங்கிருச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் எல்லாமே அந்த எண்ணெயில் வந்து நல்லெண்ணெயில் நல்லா வணங்கியிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூனு மஞ்சள்தூள் சேர்த்துக்கிறோம். அதோடு பார்த்திங்கன்னா நான் வந்து தனி மிளகாத்தூள் தனி மிளகாத்தூளும் மல்லித்தூளும் வந்து தனியாத்தூளும் வந்து நான் ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிட்டேன். பாருங்கள், நல்லா கலராக வருது. அடுத்தது வந்து நான் ஒரு ஐம்பது கிராமில் ஐம்பது கிராம் புளியை வந்து நான் நல்லா சுடுதண்ணி வச்சு ஊற வச்சு அதை நல்லா கரைச்சிட்டு எடுத்திருக்கேன். அதை வந்து நான் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து பிரண்டை வந்து நல்ல புளியில் வந்து நல்லா வேகணும். வெந்து நல்ல எண்ணெய் வந்து மேலே மேலே எண்ணெய் வந்து மேலே ஊறி வர அளவுக்கு நம்ம கொதிக்க விடலாம். அப்படியே ஒரு மூடி எடுத்து மூடி வச்சிடலாம். ஓகே, இப்போ நல்லா வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். வா, சூப்பர்! நம்ம நினச்சதுக்கு மேலவே நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு உங்களுக்கு எண்ணெய் மிதந்து வரணும். அப்போ தான் உங்களுக்கு அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நல்ல வாசமாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா மிளகுத்தூள் வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ட்ராப்பு கையில் எடுத்து நம்ம இப்படி தூவிக்கலாம். அதுவும் நம்மளை வாசத்துக்காக தான். கடைசியாக பார்த்திங்கன்னா நம்ம கார குழம்புக்கெல்லாம் வெல்லம் சேர்த்துக்குவோம் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு நம்ம கொஞ்சோண்டு வெல்லம் எடுத்து நம்ம சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதை மூணையும் நம்ம நல்லா கிளறிக்குவோம். சூப்பர் வாசனைங்க. இதை வீட்டில் செஞ்சு கொடுங்க, பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுங்க, வயசானவங்களுக்கெல்லாம் கொடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல வாசமாக மணமாக இருக்குது. ஏன்னா மூட்டு வலி கால் வலி இருக்கிறவங்களுக்கு நல்லா கால்சியம் உள்ள பொருளாக இருக்குது இது. ஏன்னா பிரண்டை வந்து இப்போ ரொம்பலாம் கிடைக்கிறதில்ல வெளியில், யாராவது ஒரு வீட்டில் தான் இருக்கும். கிராமத்து சைடு கிடைக்கும். இப்போ நம்ம சிட்டி சைட்லலாம் பார்த்திங்கன்னா கடையில் தான் வாங்குற மாதிரி இருக்கும். மார்க்கெட் போனீங்கன்னா நிறைய பிரண்டை வந்து வச்சுருப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து இந்த இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஒரு நாள் செஞ்சு நீங்கள் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுங்க. இப்போ வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாமா? நான் கொஞ்சமாக சாதம் எடுத்துக்கிறேன், கொஞ்சமாக சட்னி வச்சுக்கிறேன். இந்த குழம்பு பார்க்கும்போதே வாய் இப்பயே எச்சி ஊறுற மாதிரி இருக்குது. கொஞ்சமாக எடுத்துருக்கேன், சாப்பிட்டு பார்க்கலாமா? சூப்பராக இருக்குங்க. காரம் நல்லாயிருக்கு, புளிப்பு, அந்த நம்ம கடைசியாக போட்டோம் பார்த்தீங்களா எண்ணெய் வெல்லம், அது ரொம்ப தூக்கலாக இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். குழந்தைங்க வந்து விரும்பி நல்லபடியாக சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுப்போம் இந்த மாதிரி டிஷ்ஷெல்லாம். ஏன்னா நிறைய பேர் இதெல்லாம் விரும்பி யாரும் சாப்பிட்றதில்ல, செஞ்சு கொடுக்கறது கிடையாது வீட்டில். ஸோ அந்த மாதிரி நம்ம இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு நம்ம மெடிசனெல்லாம் போய் கடையில் போய் வாங்கி இதெல்லாம் கொடுக்கறதுக்கு மருத்துவ ரீதியாக நம்ம வீட்டிலையே செஞ்சு கொடுக்கறது அவ்வளோ நல்லாயிருக்கும். இதை நீங்கள் செஞ்சுட்டு பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வணக்கம்.